Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: ஆரம்பிக்கும் போதே புறப்படும் போதே வெற்றி என்று பிரகடனப்படுத்துங்கள். ஆதார வசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு நாலு வசனங்கள். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்படத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன். தேவ கிருபை பெற்றவர்களை, ஆண்டவர் செயல்படுகிறவர், காரண காரியத்தோடு செயல்படுகிறவர். அவர் செய்தாலும் செய்யாவிட்டாலும் கட்டினாலும் அழித்தாலும் எல்லாவற்றுக்கும் முகாந்திரம் உண்டு, நீதியும் உண்டு. யாரும் கை நீட்டி ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்க முடியாது. எத்தனையோ கோடான கோடி மக்கள் இருக்கையில் நம்மை தெரிந்து கொண்டதற்கு அவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. அதை நாம் புரிய வேண்டும். நம்மை அபிஷேகித்திருக்கிறார், இதற்கும் நோக்கம் உண்டு. ஏதோ வேலை கிடைத்தது, குடும்பம் அமைந்தது, போய்கொண்டிருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். பெரிதாக நோக்கம் என்பது ஒன்றுமில்லை என்று கூட நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் உங்கள் மீது அவர் தன் திட்டத்தை நோக்கத்தை வைத்துள்ளார். அது ஏதோ வாழ்ந்தோம் போனோம் என்பது அல்ல. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசித்து பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். அந்த திட்டங்களை பூமியில் நிறைவேற்றி ஒரு வெற்றியுள்ள வாழ்வை, கணுகொடு கனி கொடுக்கும் வாழ்வை வாழ வைக்கவே நீங்களும் வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைத்து, நீங்களும் ஆசீர்வாதமாக இருந்து மற்றவர்களை ஆசீர்வதித்து உங்களோடும் அதற்காகத்தான் உங்களோடு என்னோடும் இருக்கிறார். ஆவியானவரை நம்மள் நிரப்பினதின் நோக்கமே இந்த சுயமான மாமிசமான சுபாவம் நீங்கி இயேசுவை போல மாற்றி அவர் எப்படி பூமியில் கனி கொடுக்கும் வாழ்வை வாழ்ந்தாரோ அதே போல ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் மாற்றி கனி கொடுக்க வைக்கவே நம்மள் வந்து தங்கியுள்ளார். நாம் தனியாக எதையும் செய்ய முடியாது. யோவான் பதினைந்து ஐந்து. ஆனால் கர்த்தரின் ஆவியோடு இணைந்து செயல்பட்டால், ஆவியின்படி நடவுங்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஆவியின்படி நடந்தால் மாமிசத்தின் இச்சையை நிறைவேற்றாது இருப்பீர்கள் என்று இருக்கிறது. ஏதாவது ஒன்று கூடத்தான் நம்ம இணைந்து செயல்பட முடியும். ஒன்று சுயமாக செயல்பட வேண்டும், இல்லாவிட்டால் ஆவியானோடு இணைந்து செயல்பட வேண்டும். அவரு கூட கொஞ்சம், நாம தனியாக, அப்புறம் அவரு கூட கொஞ்சம், இது நடக்க முடியாது. இது வந்து ஆக்காட்டி ஆக்காட்டி நடப்பது போல. அவர் காட்டும் வழியில் நடந்து அவரது ஆலோசனை பேரி நடந்தால் நம்மை கொண்டு தம் ஒப்பற்ற திட்டத்தை அவரால் நிறைவேற்ற முடியும். நம்முடைய ஒத்துழைப்பும் அர்ப்பணிப்பும் தான் அவருக்கு தேவை. ஐயோ, எனக்கு பெரிய படிப்பு இல்லையே, அனுபவம் இல்லையே, குடும்ப அந்தஸ்தும் இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? கர்த்தர் இதை பற்றி கவலைப்படுவதே இல்லை.
அவரே கவலைப்படாமல் இருக்கும் பொழுது நீங்கள் தான் கவலைப்படுகிறீர்கள். அவரை யாரை கொண்டும் எதையும் செய்ய வல்லவர். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டை வாசியுங்கள். அப்படி நாம் அவர் கையில் ஒப்பு கொடுத்து சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற நிலையில் இருந்தால் போதும். இன்னைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், இந்த காரியத்திற்கு எனக்கு பலன் கொடுங்க, என்னோட வாங்க, இந்த ஜெபம் அதிகாலை எழும்பி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு ஆலோசனை தருவார். நீங்கள் கேட்டதுக்கப்புறம் நச்ச வேண்டும், தொங்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார். அது மனிதர்கள். உங்களை கொண்டு மலைகளை பெயர்ப்பார், உங்களை கொண்டு உருவாக்குவார். தடையா இருப்பவர்களை, இருக்கும் சூழ்நிலைகளை இருந்த இடம் தெரியாமல் ஆக்கிவிடுவார். புல்லும் கூட அவர் கையில் ஆயுதமுங்க. ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவன் தனக்கு முதலிடம் கொடுத்து தன்னையே நம்பிக்கையாக கொண்டு இருப்பவனை கொண்டு சகலமும் அவரால் செய்ய முடியும் என்பதை உலகிற்கு அன்று முதல் இந்த நேரம் வரை காட்டிக்கொண்டேதான் வருகிறார். ஏன் நம் மூலம் செய்யக்கூடாது? அதை நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். இதை தாவீது புரிந்து கொண்டான். ஆகையால் உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், என் சே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன் என்று அறிக்கை செய்தான். அறிக்கை மட்டுமா செய்து வெற்றியும் பெற்று உலகிற்கு கர்த்தரின் நாமத்தினாலே மலையும் பெயர்த்து போடலாம் என்று காட்டினானே. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று வசனங்களை பாருங்கள். மலை போன்று நின்ற பெலிஸ்தியன் கோலியாத்தை ஒரே கல்லினாலே வீழ்த்தினானே. அன்பர்களே, என் பலன் ஒன்றுமில்லை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்பவர்களிடம் அவரையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிறேன், நான் பிரகாசம் அடைவேன் என்று உள்ளத்தில் இவற்றை வைத்து அனலாக்கி கொண்டு ஒரே ஃபோக்கஸ் அவருடைய வழி யோசனையில் நடப்பேன் என்று இருப்பவர்களுக்கு கர்த்தர் இரண்டு காரியங்களை செய்து அவர்களை உயர்த்தி இவர்கள் அண்டிக் கொண்டவர்களுக்கு எப்போது வெற்றி, இவர்களை வீழ்த்த எவராலும் முடியாது என்பதை காட்டுவார். அது என்ன அந்த ரெண்டு காரியங்கள்? நீங்கள் முதல்ல அந்த மனநிலைக்கு வர வேண்டும். நான் கற்றுக்கொள்வேன் என்ற மனநிலைக்கு வந்து விடுங்கள். உங்களுக்கு செய்கிறேன் என்கிறார். எப்படி செய்கிறார்? ஒன்று, உங்களோடு இருப்பவர் உங்களுக்கு முன்னால் செல்கிறார். எதற்கு? ஒரு குறிப்பிட்ட தூரம்தான் நமக்கு தெரியும், அதற்கு மேல் தெரியாது. அடுத்த மணி என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. நாளை எப்படி ஒரு நாளை பிறப்பிப்பது நீ அறியாயே என்று சொல்கிறார். அறியாத ஒன்று நாளைக்கு எப்படி கடப்பது என்பது யோசிக்கவே கூடாது. நமக்கு தான் தெரியாதே, தெரிஞ்சவரோடு ஒட்டி கொள்வோமே. அதனால் அவர் முன்னாக சென்று கோணலானவைகளை சரி செய்கிறார். நம்ம பாதை நடந்து வர விசுவாச நடை நடந்து வருவதற்கு தடையில்லாமல் பெற்ற வாக்கை பிடித்து கொண்டு அந்த கோலையே அடைய அவர் வழியை செவ்வையாக்கி கொண்டே போகிறார். இதுதான் முதல்ல அவர் செய்யக்கூடிய காரியம். நமக்கு முன்பாக செல்கிறார். முன்பாக செல்கிறவர் நம்ம கூடவும் இருக்கிறார். இது எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு தெரியும். யோசேப்பு தாவீது தான். யோசேப்பு தரிசனம் சொப்பனம் கொடுத்தார், நிறைவேற்ற போகிறது. சொப்பனம் கண்டு கொண்டார். அவனுக்கு தெரியாது, சின்ன பையன்.
அவனை கொன்று போடுவார்கள் என்று அவருக்கு தெரியும். ஆகவே முன்னாலே போய் குழியில் போட வைத்தார். அதற்கு முன்பாக சென்று குழியை மூடாமல் பாதுகாத்து கொண்டார். போத்திபார் வீட்டில் இருந்தார். அதற்கு சிறையில் இருந்தார். எங்கே போறானா கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று தானே வேதம் சொல்லுகிறது. அப்படி இருந்து முன்னாலே போய் முன்னாலே போய் அவனுக்கு எல்லா காரியங்களையும் செய்தார். ரெண்டு காரியங்களை யோசேப்புக்கும் செய்தார், தாவீதுக்கும் செய்தார். இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாலே சென்று வழியை ஆயத்தப்படுத்தினார். கோணலானவை செவ்வையாக்கினார். பின்பு எது திறக்க வேண்டுமோ எது உடைக்கப்பட வேண்டுமோ அதை எடுத்து கொடுத்தார். பின்னாடி பார்க்கலாம். அடுத்து உங்களுக்கு என்று வைத்திருக்கும் உயர்வு, ஆசீர்வாத, மேன்மை, செழிப்பை எடுத்து கொடுக்க அடைக்க வைக்கப்பட்டவர்களை உடைத்து எடுத்து கொடுக்கிறார். திறக்க முடியாதவர்களை திறந்து கொடுக்கிறார். அவர் பூட்டிய கதவை எவராலும் திறக்க முடியாது. அவர் திறந்ததை எவராலும் பூட்ட முடியாது. இந்த கம்பெனி மூலமாக, இந்த மனுஷன் மூலமாக, இந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று திறந்து விட்டால் அதை எவனும் எந்த இதுவும் செய்து மூடவே முடியாது. வெளிப்படுத்தல் மூணு ஏழை வாசியுங்கள். அது மட்டுமா, அவர் பர்வதங்களை சடுதியாக பெயர்க்கிறார். பர்வதங்கள் மலை போன்ற தடைகள் இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். புரட்டி போடுகிறார். யோபு ஒன்பது அஞ்சு. இன்னும் கேளுங்கள், கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள் அவர் செய்கிறார். யோபு முப்பத்தி ஏழு அஞ்சு. உங்கள் வாழ்வை செய்யவே பெற்று தரவே உங்களோடு இருக்கிறார். அதுதான் ரெண்டு காரியங்கள். உங்களுக்கு முன்னாக சென்று வழியை செவ்வை பண்ணுகிறார். முன்னாலே போகிறவர்கள் தான் தெரிய அடைபட்டிருக்கிறது. அதை அடைக்கிறதுனா திறக்கிறார், உடைக்கிறார். அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே சாட்சி தான் யோசேப்பு தாவீது. முன்னாலே சென்று எல்லாம் வழியை செவ்வை பண்ணார். ஒரு நாள் தாவீதை சவுல் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை, பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. வழியை சரி பண்ணி கொண்டு பாடுகள் இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது அவனுக்கு. ஆனால் எவர் கையிலும் ஒப்பு கொடுக்கவே இல்லை. கடைசியில் கதவை திறந்தார். என்ன திறந்தார்? சமஸ்த இஸ்ரவேலு தேடி வந்தார்கள், காட்டுக்கு வந்தார்கள், வந்து அழைத்து கொண்டு போனார்கள். யோசேப்பு அப்படித்தானே செய்தார். அரமனையிலிருந்து அழைப்பு வந்தது, திறந்தார் கதவை, அரமனை கதவை திறந்தார், பார்வோன் கதவை திறந்தார். அப்படி உங்களுக்கு கொடுப்பார். எங்க கொண்டு உங்களை வைக்க வேண்டுமோ, எங்களை உங்க கூட்டி செல்ல வேண்டுமோ அது கூட்டி செல்வார். நீங்கள் அவரை இறுக பிடித்து கொண்டால் போதும், அர்ப்பணித்தால் போதும், ஒப்பு கொடுத்தால் போதும். அவர் என்ன சொல்கிறார்? அதிகாலை எழுந்து ஜெபம் பண்ணுகிறார், வேதம் வாசி, அப்போ பேசுவார். நான் இது எதையுமே செய்ய மாட்டேன், என்னோட பேசுனா பேச முடியாது. அதுதான் வழி அவருக்கு. வார்த்தை தான் அவருக்கு லாங்குவேஜ். அதை செய்யுங்கள். எப்படி சவுலிடம் விட்டு கொடுக்காமல் தாவீதை காப்பாற்றினார், அப்படி உங்களை காப்பாற்றுவார். ராஜாவாக்கினார் சமஸ்த இஸ்ரவேலுக்கும். அப்படி உங்களை வழியை செவ்வை பண்ணி செவ்வை பண்ணி எந்த கதவுல அடைபட்டிருக்குதோ திறப்பார். எவையெல்லாம் தடுத்து கொண்டிருக்குதோ இடந்த இடம் தெரியாமல் அகற்றி விடுவார். உங்களை கொண்டு செய்வார், யாரை கொண்டு செய்வார், அவரே செய்வார், தூதனை கொண்டு செய்வார். இதற்கு ஏகப்பட்ட சாட்சிகள் உண்டு. நீங்கள் அவரோடு ஒட்டி கொண்டால் போதும். ஆரம்பிக்கும் பொழுதே, ஜெபத்தில் ஆரம்பிக்கும் பொழுது, ஆண்டவர் ஒன்று சொல்லும் பொழுதே, இது வெற்றி, நான் வெற்றி அடைவேன் என்று ஆரம்பியுங்கள். நிச்சயமாக அடைவீர்கள். அவருடைய கிருபை உங்களுக்கு போதுமானது.
ஜெபிக்கலாம். தகப்பனே, இதோ நானும் நீர் எனக்கு அமைத்து கொடுத்த குடும்பமும் நீர் காட்டும் வழியில் நடப்போம். உம்முடைய கிருபை எங்களை நடத்தி செல்லும், பலன் கொடுக்கும், வெற்றி கொடுக்கும். எங்கள் பாதையில் உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் ஐயா. தாவீது சொன்னது போல உம்மாலே எல்லாவற்றையும் செய்வோம். உம்முடைய பலன் எங்களுக்கு போதுமானது. என் மூலமாக என் குடும்பத்தின் மூலம் நீர் மகிமைப்படுவீர். உங்களை மகிமைப்படுத்துவோம். அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தர் அதிகாலையில் தேடுவேன் கர்த்தரை. அவர் சொல்லுவார், காட்டுவார், அதன்படி நான் நடப்பேன் வெற்றியை நோக்கி. ஆமேன். ஹல்லேலூயா.